திருக்கடவூர் மாயாணம் ஏன் பிறந்தோம், இந்த பிறவியின் நோக்கத்தை நமக்கு சொல்லக்கூடியதாக இந்த பாடல் இருக்கும். பாசமான களைவார் பரிவார் கமோதம் அன்னையார் ஆசை தீர கொடுப்பார் அடங்கல் விடை மேல் வருவார் காசை மலர் போல் மிதற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பேச வருவார் ஒருவர் அவரம் பெருமான் அடிகளே பேச வருவார் ஒருவர் அவரும் பெருமான் அடிகளே. இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு பொருளை சம்பாதிச்சாலும் ஒரு துரும்பு கூட எடுத்துட்டு போக முடியாது. ஆனாலும் அன்புக்கும் பாசத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியல. நாம் நம்மை போன்ற எல்லா உயிர்கள் மேலும் வைக்கக்கூடியது அன்பா இருக்கு, இறைவன் மேல வைக்கக்கூடியது அன்பு. அதே நேரத்துல இது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தாய், என்னுடைய மனைவி அப்படி வைக்கக்கூடியது பாசம். எப்ப என்னுடையதுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அது நம்ம கூடவே வரணும் இல்ல. ஒரு நாளைக்கு நம்ம உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுனாக்க இவங்க யாரும் கூட வர மாட்டாங்க, விட்டுட்டு தான் போக போறோம். அப்ப இந்த அறிவு நமக்கு எப்ப வரும்? இறைவன் உணர்த்தினா வரும். பாசமான களைவார். இந்த நிலையை வந்து நீங்கி எந்த உறவில்லை, வீடு உறவில்லை, உற்றார் உறவில்லை, எதுவும் உறவில்லை, சிவபெருமான் திருவடிதான் நமக்கு உணர்வு அப்படின்னு காட்டுவார். பரிவார் கமுதம் அணைவார். எது நம்மளது இல்லைன்னு எப்ப ஒரு உறுதி வந்துருச்சோ அதுக்கப்புறமேட்டு நாம் சுதந்திரமா இருக்கிறதா நம்ம மனம் எண்ணம். அப்ப எதை நினைந்து நம்ம பயப்பட வர வேண்டியதில்லை, இருக்கிற வரைக்கும் தான் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத நல்லா தெளிவடைஞ்ச வாட்டி ஏதாவது போயிடுச்சுன்னா அதை பத்தி நமக்கு பயம் வராது. இருக்கிற வரைக்கும் மீண்டும் அதை சம்பாதிச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னாலும் போயிட்டு போகுது அப்படிங்கிற தைரியம் வரும். ஆசை தீர கொடுப்பார். எதை கொடுப்பார்? அன்பை கொடுப்பார். அடங்கல் விடைமேல் வருவார். நல்லா காளை மாட்டு மேல, காளை மாடு எதை காட்டுது? தியாகத்தை அடையாளமா இருக்குது. நாம எதெல்லாம் வேணுங்கிறோமோ அதெல்லாம் நாம எடுத்துக்குவோம், வேண்டாததை போட்டா எடுத்துக்கிட்டு நமக்கு வேண்டியதை தரும். நெல்லை நம்ம எடுத்துக்கிட்டு புல்ல போட்டா சாப்பிடுது, எண்ணெயை எடுத்துக்கிட்டு புண்ணாக்க போட்டா சாப்பிடுது, பருத்தி எடுத்து ஆடை தைச்சு போட்டுக்கிறோம், பருத்தி கொட்டை போட்டா சாப்பிடுது. ஆனா நமக்கு பால், தயிர், நெய் எல்லாம் தருது. சாணி கூட வீடு கழுவுறதுக்கு ஆகுது, கோமையும் கிருமி நாசினியா பயன்படுது. அப்படி எல்லாம் அப்ப தியாகிகளுக்குத்தான் சிவபெருமான் இடம் கொடுப்பார். மற்ற கடவுள்கள் எல்லாம் பார்த்தாக்க எல்லா வாகனத்திலையும் இருக்கும். சிவபெருமான் நந்தி வாகனம் மட்டும்தான் ஏறுவார். விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை.
அப்படிப்பட்டவர் இறைவன். யார் தியாக சிந்தனை உள்ளவர்களோ அவர்களுக்கு சிவபெருமான் தானாக நின்று தயை செய்பவர் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு சொல்றாங்க. காசை மலர் போர் வண்ணம். காசை மலர் பார்த்தோம் இல்லையா, நீல வண்ணத்துல இருக்கும். மிடர்ன தொண்டை, இந்த தொண்டையில சின்னதா ஒரு புள்ளி மாதிரி காசை மலர் மாதிரி சாமி வந்து வச்சிருப்பார். அந்த அது எதுக்காட்டுனா குற்றமுடையவர்கள் பாற்கடலை கடையிறப்ப எல்லாம் சிவபெருமானுடைய திருவடியை சென்று சரணடைகிறார்கள். சிவபெருமான் தனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாரை கூப்பிட்டு, சுந்தரர் பக்கத்துல இருந்து திருநீர் கொடுக்கிற ஒரு தொண்டு செய்யறவர் சிவபெருமானுக்கு பக்கத்துல போய் அந்த ஆலகால விஷத்தை திரட்டிட்டு வான்னு சொல்றாரு. அவர் திரட்டிட்டு வந்ததும் அதை வாங்கி என்னப்பா இதுங்கிறாரு. அவங்கெல்லாம் சொல்றாங்க, சாமி உங்களை நினைக்காம நாங்க திருப்பாற்கடலை கடைஞ்சதுனால விஷம் வந்துருச்சு அப்படின்னாங்க. அது தப்புன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களே ஒண்ணு சொன்னாங்க, இந்த மாதிரி முத முத கிடைச்ச பொருள் இறைவனுக்கு தானே கொடுக்கணும். ஒரு தென்னை மரம் வச்சோம், முத முத ஒரு தேங்காய் வருது, அதை யாருக்கு கொடுப்போம்? இறைவனுக்கு தான் படைப்போம். நெல் இருக்கிறோம், முத கட்ட குலதெய்வத்துக்கு கொண்டு போய் பொங்கல் வைக்கிறோம். இந்த மாதிரி முத முத வந்தது விஷம்தான் சாமி வந்துச்சு, இதை உங்களுக்கு கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணாங்க. சாமி என்ன பண்ணாரு? நஞ்சையும் விரும்பி ஏற்றுக்கொண்டார். நஞ்சும் கண்டார், பிச்சேற்று கண்டார், அதை வாங்கி முழுங்கினார். அந்த அம்மா தொண்டையிலேயே நஞ்சை நிறுத்துற மாதிரி கையை வச்சு செஞ்சாங்க. அம்பிகை வேற இறைவன் வேறனா அது சித்தாந்த ஞானம். அப்ப அந்த தொண்டையில நின்ன நஞ்சு காசை மலர் மாதிரி இருந்துச்சு நீல வண்ணத்துல. கடவூர் மயானத்தில் இருக்கக்கூடியவர் பேச வருவார் ஒருவர். சிவபெருமான் பேச வருவார். எப்படி பேசுவார்? உள்ளத்தில் நின்று பேசுவார். சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு சிவாலயம் போய்கிட்டே இருந்தோம்னாக்க நம் உள்ளத்தில் நின்று அவர் நமக்கு நல்ல வழி காட்டுவார். அவரின் பெருமான் அடிகளே, அவர் நமக்கு ஒளியாக இருக்கக்கூடியவரா இருக்காரு இந்த பாடல் சொல்லுது. அடுத்து தொடர்ந்து.